கஷ்டப்பட்டு எழுதுனாலும் ninety nine ninety nine point வந்தாதான் ஓசியில எந்த சீட்டா இருந்தாலும் கிடைக்கும்ன்ற ஒரு வார்த்தைக்கு வந்துருச்சு. அப்ப நாங்க லட்சக்கணக்கில் இங்கேயும் செலவு பண்ணி, காலேஜுக்கு செலவு பண்ணி, ஹாஸ்டலுக்கு செலவு பண்ணி, எவ்வளவு செலவு பண்றது நாங்க?
கேஸ்டில் கேஸ்டில் மார்க் சொல்றேன்.
கேஸ்ட்னு போறப்பயே ஓசின்றப்ப எந்த சீட்டுக்குமே கிடைக்கிறது இல்லை எங்களுக்கெல்லாம். எப்- எந்த சீட்டுமே ஓசினாலே எந்த மெஜாரிட்டி எதுவுமே கிடையாது. என்னன்னா
நீ இந்த கோயில்ல சொல்லிட்ட அம்மா வந்து ஜெயிச்சு வந்த பின்னால மக்கள் வர்றாங்க. அப்ப நீங்க சொல்றதுனா உங்களுக்கு கவனம் கிடைக்கும்.
இல்ல, நம்ம இப்ப வந்து நம்மளுடைய கோரிக்கையை தான் நம்ம வைக்கிறோம். அதுதான் நம்ம கோரிக்கையை வைக்கணும். நம்ம இப்ப இவங்க சொன்னப்ப லேடிஸ்க்கு எல்லாம் இம்பார்ட்டன்ட் தராங்க அப்படின்னு சொன்னாங்க. பசங்கன்னு எடுத்துக்கிட்டா ஹாஸ்டலுக்கு போனா கூட பசங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பசங்க ராமாயணம் பண்றாங்கன்றது. அந்த மாதிரி ஓசில இருக்கிறப்ப எதையுமே கொடுக்கறது இல்ல. அப்ப நம்ம பிரச்சனை என்னவோ அவங்களுக்கு சொல்லணும் தானே.
எல்லாமே நான் எங்க எங்க கட்சியோட கொள்கையே எப்படின்னா, எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கோ அவ்வளவு பேருக்கு reservation, அவ்வளவுதான். இவங்களுக்கு தான் reservation, உங்களுக்கு reservation இல்லைன்னு கிடையாது. நீங்க நூறு பேர் தான் நூறு பேருக்கு reservation, ஆயிரம் பேர் தான் ஆயிரம் பேருக்கு reservation. அதுதான் எங்க கட்சியோட கொள்கை இல்லைங்களாங்க?
எல்லாரும் பேசிட்டு இருக்கிற நாங்க சட்டசபையில பேசுறது நீங்க பாக்குறீங்க. எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறது தான், பகிர்ந்து கொடுக்கணும் எல்லாருக்கும்.
நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு ஏத்த மாதிரி reservation கொடுங்க.
அதுக்குதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு
பத்தாயிரம் பேர் தான் பத்தாயிரம் பேருக்கு reservation. இவங்களுக்கு மட்டும் reservation கொடுத்துட்டு அவங்க reservation கொடுக்காம இருங்க அப்படின்ற அந்த பாலிசி கிடையாது. அதனாலதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம். ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு? அப்ப எத்தனை பேர் எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு தெரியும்.
தெரியும்.
அப்ப கண்டிப்பா உங்களுடைய கம்யூனிட்டினா அந்த கம்யூனிட்டிக்கு சீட்டு உண்டு. அதுக்குதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
கவுன்சிலிங் போனா கூட அது எடுக்கவே எவ்வளவு தடை பண்றாங்கப்பா, அதையும் விட மாட்டேன்றாங்க.
ஓசிய ஓசியில வச்சிருக்கிறது பூரா
அது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கே தடுப்பு நடந்துச்சு. இப்போ வந்து அதுக்கு செவன் not nine number கொடுத்து அதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு கொடுத்துருக்கோம் சென்சஸ்க்கு. அது இப்போ பேச்சு நடந்துச்சு. அது இப்போ இ சென்சஸ்ல நீங்க எல்லாருமே ஆன்லைன்ல பதிவு பண்ணீங்கன்னா நம்மளோட இதுக்கு எல்லா இதுவுமே கிடைக்கும். அந்த பர்சன்டேஜ் உண்டானதுக்கு என்ன பர்சன்டேஜோ நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதுல எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. அது ஃபர்ஸ்ட் இருந்துச்சு அந்த ப்ராப்ளம்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம்
ஓசி, பிசி, எம்பிசி எல்லாம் பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்றதுதான் நாங்க நோக்கம். அதான் பேசி
நூறு சதவீதம் இடஒதுக்கீடா தான் இருக்கணும்னு சொல்றோம்.
கண்டிப்பா, ஏன்னா எங்கேயுமே அதோட இம்பார்ட்டன்ட் கண்டிப்பா வேணும் தானே.
நீங்க நல்லா கேட்டீங்க. எங்க கொள்கைக்கும் ஒத்து இருக்குது.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
மனநிறைவோடு இருங்க, நீங்க ஜெயிக்கிறது கேரண்டி தான்.
அம்மா இப்ப எல்லாம் பேசுனீங்க, கேள்வி கேட்டீங்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க
அம்மா ஒரு நிமிஷம் விடணும்.
அவங்க நம்மளோட ஆதரவை கேட்டு வந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவோ பெரிய கட்சிகள், அதாவது இங்க இருக்கிற கட்சிகள் எல்லாம் உதறி தள்ளிட்டு இன்னைக்கு நல்ல ஆட்சி அமையணுன்றதுக்கோசரம் ஒரு கூட்டணியை தேடி எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சந்திச்சு அவங்க நிக்கணுன்றதுக்கோசரம் வந்து நின்று இருக்காங்க. அதுக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த ஓட்டு ஒண்ணு கூட சிதறாம எல்லாரும் அதுக்கே போடணுன்றது, மாம்பழ சின்னத்துக்கே போட்டு bjp ஆதரவு மாம்பழ சின்னத்துக்கே போட்டு அம்மாவை ஜெயிக்க வைக்கணும்ன்ற என்னோட ஆசை. இது வேண்டுகோளா வச்சு எல்லாரும் அதையே நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க ஒரு ஓட்டு கிடைக்கிறது இல்லாம, உங்க ஒரு ஓட்டு கிடைக்கிறது இல்லாம நீங்க ஒரு குறைஞ்சபட்சம்
பெரியவர் பெரியவர் அவர் தான் சமுதாய தலைவர்.
உங்களை சார்ந்தவங்க எல்லாரும் ஓட்டையும் கேட்டு வாங்கி கொடுக்கணும்.
அஞ்சு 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 ஓட்டு வாங்கணும். அது வந்து நீங்க செய்ய வேண்டிய கடமை.
கடமை.
இல்ல, ஆல்ரெடி வெற்றின்றது முறை இறுதியாயிடுச்சு. பெருவாரியான வித்தியாசத்துல வெற்றி பெறணும்ன்றது நாங்க ஆசைப்பட்டு ஜெயிக்க வைக்கிறோம்.
அந்திரத்தோட ஒத்துழைப்பும் மாக்கு காவலம்மா.
தமிழ்ல
அந்த இது எல்லாரோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். அதுதான் திரும்ப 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 சொல்றோம். தயவு செஞ்சு எல்லாருமே எங்களுக்கு மாம்பழத்துக்கு இந்த வாட்டி ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வைங்கப்பா. நாங்க எங்களால என்ன முடியுதோ அதை செஞ்சு தரோம்.
இவங்க வெளி வேட்பாளர், நம்ம வேட்பாளர் அப்படின்னு நினைச்சு நம்ம அப்படிதான் சொல்லணும், செயல்படணுன்றது கேட்கிறேன்.
ஆமா, நம்ம நம்ம இப்ப நம்ம கூட பிறந்தவங்க நம்ம இதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ
வேற இதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஐயா ஓகேங்க.
ஆ, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷம். சமுதாய தலைவர்
தருமபுரி மாவட்டத்தில் வெற்றிக்கனி நாங்கள் தரோம்.
ஆ ஆமாண்ணா, நாங்க தரோம்.
தருமபுரி மாவட்டத்தில் வெற்றிக்கனியை நாங்கள் தரோம் நிச்சயமாக. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லையே. இதில் நீங்கள் உறுதியாக நின்று கட்டாயம் வெற்றி நம்ம தான், வெற்றி நம்ம தான்.
இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறோம்ப்பா.
ஜெயிக்கிறோம்.
ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க, ஜெயிச்ச பின்னாடி எங்க கோயிலுக்கு போவாங்க.
அதுதான்.
கட்டாயம் வருவாங்க, கூட்டம்.
நன்றி.
வரேன்.